வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ தண்டாபன சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருடதே சரம் சம்சம் திருமயிலையப்பர் பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மூர் திருப்புன்ற மகா மந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு வறுமையில் ஒத்தவர் என துவங்கும் திருமயிலை தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடும் திருமயிலை அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாசன். தன தன தத்தன தானா தானன தனதன தத்தன தானா தானன தனதன தத்தன தானா தானன தனதான தனதான. பரயோக சரவண வெற்றி வினோதா மாமணி தரும் அறவை கடிநீதா ஆம் அணி மயில் உறை வித்த உன் ஆதாரம் அணி பெறுவேனோ முருகா. உன் ஆதாரம் அணி பெறுவேனோ முருகா. திரிரிரி தித்திதி தீதி தீதிதி தொகு தொகு தொத்தொகு தோதோ தோதிகு திமி திமி தித்திமி ஜேஜே தீதிமி தொதிதீதோ தெனவரி மத்தள மீதார் தே முழத்திடு என மிக்கியல் வேதாவே தொழு திருநடம் இட்டவர் காதே மூடிய குருபோதம் குருபோதம் உரை செய்யும் உத்தம வீரா நாரணி உமையவள் உத்தர பூர்வாகார அணி உரு ஜெகரட்சணி நீர ஆவாரணி தருசேயேன் உயர்வரம் முற்றிய கோவே ஆரண மறைமுடி வித்தக தேவே காரண ஒரு மயிலை பதி வாழ்வே தேவர்கள் பெருமாளே மயில் உறை வித்த உன் ஆதாரம் அணி பெறுவேனோ முருகா. வறுமையில் ஒத்தவர் ஈவார் மாமுக மதி என வைத்தவர் தாவா காமிகள் பரிசையின் முற்றிய வாகார் ஆம் இயல் மடமாதர் இயல் மடமாதர் மயலினில் உற்றவர் மோகாவாரிதி அதன் இடை புக்கவர் ஆளாய் நீழ்நிதி தரு இயல் தர்கள் மாடா மாமதி மிக மூழ்கி மிக மூழ்கி தருபர உத்தம வேளே சீருரை ஆறுமுக நல்தவ லீலா கூர் உடை அயில் உரை கைத்தல சீலா பூரண பரயோக பரயோக சரவண வெற்றி வினோதா மாமணி தரும் அறவை கடிநீதா ஆம் அணி மயில் உரை வித்த உன் ஆதாரம் அணி பெறுவேனோ முருகா உன் ஆதாரம் அணி பெறுவேனோ. திரிரிரி தித்திதி தீதி தீதிதி தொகு தொகு தொத்தொகு தோதோ தோதிகு திமி திமி தித்திமி ஜே ஜே தீதிமி தொதிதீதோ தெனவரி மத்தள மீதார் தே முழதிடு என மிக்கியல் வேதாவே தொழு திருநடம் இட்டவர் காதே மூடிய குருபோதம் குருபோதம் உரை செய்யும் உத்தம வீரா நாரணி உமையவள் உத்தர பூர்வாகார அணி ஒரு ஜகரட்சணி நீர ஆவாரணி தருசேயே உயர்வரம் முற்றிய கோவே ஆரண மறைமுடி வித்தக தேவே காரண ஒரு மயிலை பதி வாழ்வே தேவர்கள் பெருமாளே பெருமாளே பரயோக சரவண வெற்றி வினோதா மாமணி தரும் அறவை கடிநீதா ஆம் அணிமயில் உரை வித்த உன் ஆதாரம் அணி பெறுவேனோ முருகா உன் ஆதாரம் அணி பெறுவேனோ. முருகா பிரயோக சரவண வெற்றி வினோதா மாமணி தரும் அறவைக்கடி நீதா ஆமணி மயிலுரை வித்த உன் ஆதாரம் அணி பெறுவேனோ முருகா. திரு தித்திதி தீதி தீதி தொகு தொகு தொத்தொகு தோதோ தோதிகு திமி திமி தித்திமி ஜே ஜே தீதிமி தொதிதீதோ தெனவரி மத்தள மீதோர் தே முழ திடு என மிக்கு இயல் வேதாவே தொழு திருநடம் இட்டவர் காதே முடிய குருபோதம் உரை செய்யும் உத்தம வீ உத்தம வீரா நாரணி உமையவள் உத்தர பூர்வ ஆகார அணி உரு ஜெகரட்சணி நீர ஆவாரணி தரிசெய்ய உயர்வரமுற்றிய கோவே ஆரண மறைமுடி வித்தக தேவே காரண ஒரு மயிலைப்பதி வாழ்வே தேவர்கள் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவிடலே சரம் சம் சரம். முருகாச்சரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர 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 முருகாசரம். குருநாதர் அருணா பெருமான் திருவிடலே சரம் சரம். எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகர அரோகர அரோகர.